சார், நம்மளுடைய இரண்டாவது அமர்வை தொடங்கிடலாமா?
தொடங்குங்கம்மா.
இன்றைய நிகழ்வின் இரண்டாவது அமர்வாக செல்வி எஸ் டெபிஷா ஜெஸ்லின், இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு மாணவி, சாராள் தக்கர் கல்லூரி அவர்கள் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய ஒரு மனிதன் ஒரு வீடு உலகம் பற்றி புத்தக மதிப்புரை வழங்க வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களை புத்தக மதிப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
மேம் ஆரம்பிக்கலாமா?
வீடியோ ஒண்ணு நேர வாங்கப்பா. சரி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் டெபிஷா ஜஸ்லின். நான் சாராள் தக்கர் கல்லூரியில் இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு பயின்று கொண்டிருக்கிறேன். இயல், இசை, நாடகமென முத்தமிழாய் என் மூச்சுக்காற்றில் கலந்து வள்ளுவனின் வாசகமாய் இரண்டடியில் என் நெஞ்சில் நுழைந்த என் தாய்மொழியால் அவையோர் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கங்கள். இந்த புத்தக மதிப்புரை நிகழ்வில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி என் புத்தக மதிப்புரையை தொடங்குகிறேன். புத்தகங்கள் பலவிதம், அதில் இதுவும் ஒரு விதம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட எந்த புத்தகம் எடுத்திருக்கேன் அப்படின்னா, அந்த புத்தகத்துக்குன்னு தனி சிறப்பு இருக்குங்க. நிறைய நாவல்கள், சிறுகதைகள், கவிதைகள், கட்டுரைகள்னு தமிழ்ல நிறைய இலக்கிய வளங்கள் உள்ளன. ஆனா நான் இன்னைக்கு பேச எடுத்துக்கொண்ட புத்தகத்துக்குன்னு தனி சிறப்புகள் இருக்குது. அப்படி எந்த புத்தகத்தை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா, தமிழ் இலக்கிய வரலாற்றுல அழிக்க முடியாத முத்திரை பதிச்ச ஒரு எழுத்தாளராகிய ஜெயகாந்தன் ஐயா எழுதிய ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை பத்தி தான் நான் இன்னைக்கு பேச போறேன். இந்த புத்தகத்துக்குன்னு நான் சொன்ன மாதிரி நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அப்படி என்ன சிறப்பு அம்சம் இந்த புத்தகத்துல இருக்கு அப்படின்னா, ஜெயகாந்தன் ஐயா நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு, நாவல்கள், சிறுகதை நிறைய எழுதியிருக்காரு. ஆனா அதுல தனக்கு மிகவும் பிடிச்ச புத்தகமா இந்த புத்தகத்தை அவர் சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்துடைய பின்பகுதியில நீங்க பாக்கலாம். அதாவது என்ன போட்டிருக்கு அப்படின்னா, தனது நாவல்களில் தனக்கு மிகவும் பிடித்தமானது என்று ஜெயகாந்தனாலும் அவரது நாவல்களில் ஆக சிறப்பானது என்று இலக்கிய விமர்சகர்களாலும் குறிப்பிடுவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை குறித்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்துக்குன்னு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு கதையில எல்லாருமே சொல்லப்படுற எல்லா கதாபாத்திரங்களுமே நல்லவங்களா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்க முடியும். அப்படி எல்லாருமே நல்லவங்களா இருந்தாங்க அப்படின்னா அதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்குமா? ஏன்னா திரைப்படங்கள்ல, நாவல்கள்ல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு வில்லன் கேரக்டர் இருக்கும். அப்படி எல்லா கதாபாத்திரங்களுமே நல்லவங்களா அந்த நாவல் அமைஞ்சிச்சு அப்படின்னா அந்த நாவல் சுவாரஸ்யமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாவல் படிச்சது மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த நாவல சொல்லப்பட்டிருக்க எல்லா கதாபாத்திரங்களுமே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அதுவும் இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுக்குற மனப்பான்மையோட இந்த நாவல்ல ஒவ்வொரு கதாபாத்திரமும் படைக்கப்பட்டிருக்குது. இந்த புத்தகத்தை குறிச்சு நிறைய பேரு அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதாவது முக்கியமான ஒரு நபர் சொல்ல போனா நடிகர் கமல்ஹாசன். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த புத்தகம் அனைத்து தமிழர்களும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் அந்த புத்தகத்தை வாசிக்க எடுத்துக்கிட்டப்போ இந்த பேரு ஒரு வித்தியாசமான இருந்துச்சு. ஏன்னா எப்பவுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு புத்தகத்தை ரெண்டு வார்த்தையால இந்த பேர் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். வாடாமல்லி, ஓடும் நதியின் ஓசை, இந்த மாதிரி சின்ன பெயர்களால அமைஞ்சிருக்கும். ஆனா இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் சொல்லிட்டு வித்தியாசமான பெயரால அமைஞ்சிருக்குது. இந்த பெயர் ஏன் ஜெயகாந்தன் அப்படி வச்சாருன்னு சொல்லிட்டு இந்த முன்னுரையிலே அவர் எழுதியிருப்பாரு. இந்த புத்தகத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னது அப்படின்னா, எல்லா நாவல்களுக்குமே வேற ஒருத்தவங்க தான் முன்னுரை எழுதுவாங்க. ஆனா இந்த நாவலுக்கு மட்டும் ஜெயகாந்தன் ஐயா அவர் எழுதின புத்தகத்துக்கு அவரே முன்னுரை எழுதியிருக்காரு. இதுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த முன்னுரையில அவர் சொல்லியிருக்க முக்கியமான விஷயம் என்னது அப்படின்னா, தமிழ்ல காதலும் காமமும் இல்லாத ஒரு நாவலா அந்த நாவல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இப்போ வந்து நம்ம அந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த என்ன கதை சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த நாவல்ல முழுசும் வரப்போற ஒரே கேரக்டர் அப்படின்னு சொல்ல போனா ஹென்றி அப்படிங்கிற கேரக்டர் தான். இதுல முக்கியமான ஒரு கதாபாத்திரமா அந்த ஹென்றி அப்படிங்கிற கேரக்டர் வந்து திகழுது. இதுல வந்து ரெண்டு கேரக்டர் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் வருவாங்க. அது யாரு அப்படின்னா ஹென்ரியும் தேவராஜன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரமும் தான். இவங்க ரெண்டு பேருமே ஏற்படுத்தாத ஒரு தாக்கத்தை ஒரு கதாபாத்திரம் ஏற்படுத்தும். அவங்க யாரு அப்படின்னா பேபி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் தான். அவங்கள பத்தி ஒரு வரி கூட முதல் 300 பக்கத்துல சொல்லப்பட்டிருக்காது. கடைசி 40 பக்கத்துலதான் இந்த கதாபாத்திரத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கும். அதுலதான் இந்த நாவலுடைய சிறப்பு அம்சமே அடங்கி இருக்குதுன்னு சொல்லலாம். சிட்டிலேயே பிறந்து வளர்ந்த பையன் ஹென்றி. இவன் வந்து இந்த அவங்க அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய அப்பா வளர்ந்த கிராமத்துக்கு போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டு அவங்க அப்பா வளர்ந்த ஊராகிய கிருஷ்ணராஜபுரத்துக்கு கிளம்புறான். அப்போ வந்து அந்த கிருஷ்ணராஜபுரம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குமாரபுரம், ஆலம்பட்டியில இருந்து குமாரபுரத்துக்கு 15 மைல் இருக்கும். அதுல வந்து 10 மைல் வந்து மலைக்கு மேலதான் பயணம் செய்யணும். அந்த மலையடி வாரத்துல தான் கிருஷ்ணராஜபுரம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. இப்போ ஹென்றி வந்து கிருஷ்ணராஜபுரம் போறதுக்காக அந்த சாலையுடைய அருகாமையில காத்துட்டு இருக்கிறான். அப்போ வந்து ஒரு லாரி வருது. அந்த லாரி வந்து இவனை பார்த்தோன்னே நின்னுது. உள்ள வந்து அந்த லாரில மொத்தம் 7 பேர் இருக்காங்க. அந்த கதை வந்து இப்படிதான் ஆரம்பிக்கும். அந்த லாரியில 7 பேர் இருக்காங்க. பின்னாடி 3 பேர் கோமணம் கட்டிட்டு அந்த லாரியோட பின் பக்கத்துல இருக்காங்க. உள்ள வந்து 4 பேர் இருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னா அந்த லாரியை ஓட்டுற ஓட்டுநராகிய துரைக்கண் அப்படிங்கிறவரு, அப்புறமா தேவராஜன் அப்படிங்கிறவரு, அப்புறம் இன்னொருத்தர் ஒரு வயசான ஒரு தாத்தா, அப்புறம் அந்த லாரி டிரைவருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற ஒரு பையன், அவன் பேரு பாண்டு. இது தேவராஜங்கிறவர் யாரு அப்படின்னா அவர் ஒரு ஆசிரியர். அந்த ஸ்கூல்ல ஒரு ஸ்கூல்ல வேலை பார்ப்பாரு. அவருக்கு வந்து சிட்டில போய் இருக்கணும் அப்படிங்கிற ரொம்ப நாள் ஆசை இருக்கும். ஆனா அவருடைய கனவு வந்து நிறைவேறாது. அதனால அந்த பள்ளியில ஆசிரியரா வேலை பார்த்துட்டு இருப்பாரு. இப்போ வந்து ஹென்ரிய பார்த்தோன்னே பாண்டு வந்து அவனை உள்ள உட்கார வச்சுட்டு பின்னாடி போய் நின்னுக்கிறான். இப்போ ஹென்றி உள்ளே ஏறி உட்கார்ந்தானே அவனை வந்து எல்லாரும் வித்தியாசமா பாக்காங்க. ஏன்னா அந்த ஊருடைய முகச்சாயல் அவன் இல்ல. ஏன்னா அவன் வந்து பெங்களூர்ல இருந்து வந்திருக்கான் ஹென்றி. அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அவங்க அப்பா ஊர்ல இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அவன் வந்து கிருஷ்ணராஜபுரம் போயிட்டு இருக்கான். அவன் லாரியில ஏறினதுக்கு அப்புறமா தேவராஜன் வந்து கேட்க ஆரம்பிக்கான், நீங்க யாரு, எங்க போறீங்க, எதுக்காக போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கான். ஹென்றி வந்து வெளியில இயற்கையை ரசிச்சுக்கிட்டே தான் எதுக்காக கிருஷ்ணராஜபுரம் போறேன் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப சொல்லாம கொஞ்சமா சொல்லுவான். அப்படி வெளியே பாத்துக்கிட்டே போயிட்டு இருக்கும் போது ஒரு வளைவு வரும். அதுல வந்து ஒரு குளத்துல ஒரு பெண் வந்து எந்த ஆடையும் இல்லாம குளிச்சிட்டு இருப்பா. அப்போ வந்து அந்த வளைவு முடியிற வரைக்கும் ஹென்றி வந்து வெளியே பாத்துட்டே இருப்பான். துரைக்கண்ணுக்கு கொஞ்சம் கோவம் வரும், எதுக்கு இவன் இப்படி வெளியே பாத்துட்டே இருக்கான்னு சொல்லிட்டு. அப்படி நீங்க எதுக்கு ரொம்ப நேரம் வெளியே பாத்துட்டு இருக்கான்னு கேட்கும்போது, நீங்க வந்து அதை மட்டும் தான் பாத்தீங்களா, நான் வந்து அந்த அது பக்கத்துல ஒரு வெள்ளை கலர் கண்ணுக்குட்டி நம்ம லாரியோட ஹார்ன் சவுண்ட் கேட்டு அங்கேயும் இங்கேயும் சந்தோஷமா துள்ளி குதிச்சிட்டு இருக்கு, நான் அந்த இயற்கையை ரசிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே இதை வாசிக்கும் போது எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, இதுலயே ஹென்ரியோட அந்த பிஞ்சு உள்ளம் வந்து தெரிய வந்துச்சு. இது மூலமா தேவராஜனுக்கு வந்து ஹென்றி ரொம்ப பிடிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து நானும் கிருஷ்ணராஜபுரம் தான், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான் தேவராஜன். இப்போ வந்து 2 பேருமே கிருஷ்ணராஜபுரம் வருது, இறங்கிடுறாங்க. ஊருக்குள்ள போயிட்டு இருக்காங்க. ஊருக்குள்ள போயிட்டு இருக்கும்போது நீங்க எங்க தங்குவீங்க, அதனால எங்க வீட்டுல தங்குங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டு போயிட்டு இருக்கான். அந்த திரௌபதி கோயிலுக்கு பின்னாடிதான் முக்கியமான நபர்களுடைய வீடுகள்லாம் இருக்கும். இப்ப அங்க போயிட்டு இருக்கும் போது அந்த பாழடைஞ்ச தேவராஜன் வீடு வருது. அதுக்கு ஆப்போசிட்ல வந்து ஒரு பாழடைஞ்ச வீடு, துருப்பிடிச்ச பூட்டோட, அந்த துருப்பிடிச்ச பூட்டு வந்து அந்த வீட்டுடைய முன் பக்கத்துல அந்த கதவுல தொங்கிட்டு இருக்கு. அந்த வீட்டை பார்த்த உடனே ஹென்ரிக்கு வந்து அவங்க அப்பா ஞாபகம் வருது. அவன் பாக்கெட்ல கையை விட்டு ஒரு சாவி எடுக்கிறான். ஓ ஓகே, நம்ம அப்பா சொன்ன வீடு இதுதான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தோன்னே அப்பா அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்து அவன் பப்பா அப்படின்னு தான் கூப்பிட்டுருப்பான். இந்த நாவல எல்லா இடத்துலயுமே அவங்க அப்பா வந்து அவன் பப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட அந்த வார்த்தை தான் குறிப்பிடப்பட்டிருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க தேவராஜன் வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டு போவான். கூட்டு போயிட்டு அவன் வந்து அவங்க அக்காவை கூப்பிடுவான். அவங்க அக்கா வந்து தேவராஜன் எப்படி கூப்பிடுவாரு அப்படின்னா அக்காமா அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. ஏன்னா அவங்க அக்காவுக்கு வந்து 16 வயசுலயே கல்யாணம் ஆயிருக்கும். ஆனா துரதிருஷ்டவசமா 16 வயசுலயே அவனுடைய கணவன் இறந்து போயிருவாங்க. அதனால 16 வயசுலயே விதவி ஆயிருவாங்க அவங்க அக்கா. அதனால தேவராஜனுக்கு வந்து சின்ன வயசுலயே அவங்க அப்பா அம்மா இறந்து போனதுனால அவங்க அக்கா தான் அவனை வளர்த்துட்டு வருவாங்க. அதனால அவனை வந்து அக்கம்மா அக்கம்மா அப்படின்னு அவங்க அக்காவை வந்து கூப்பிட்டுக்கிட்டே வருவாரு. இப்ப அக்கம்மாட்ட அக்கம்மா அந்த மெத்த ரூமை கொஞ்சம் திறந்து விடுறீங்களா அப்படின்னு சொல்லி தேவராஜன் கேட்பாரு. இப்போ அக்கம்மா வந்து வந்து திறந்து விடுவாங்க. அப்போ தேவராஜனும் ஹென்ரியும் அந்த ரூம்குள்ள போவாங்க. அப்போ வந்து ஒரு போட்டோ வந்து தொங்கிட்டு இருக்கும் அதுல. அதாவது தேவராஜன் பக்கத்துல ஒரு பெண் இருக்கிற மாதிரி, அதாவது தேவராஜனுடைய மனைவி அவங்க. இவங்க யாருன்னு சொல்லி ஹென்றி கேட்க ஆரம்பிப்பான். அப்போ தேவராஜன் சொல்லுவாரு, ரொம்ப சொல்லாம இந்த மாதிரி இவங்க வந்து என்னோட மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தேவராஜன் வந்து தன்னுடைய சம்பவங்கள்லாம் சொல்ல ஆரம்பிப்பாரு. இந்த மாதிரி எதுக்காக என்னை விட்டு பிரிஞ்சு போனாங்க அப்படின்னா, ரொம்ப சந்தோஷமா தான் நாங்க எங்களுக்கு திருமண வாழ்க்கையை தொடங்கினோம். ஆனா எங்க அக்கம்மா வந்து அவளுக்கு பிடிக்கல, ஏனே தெரியல. அப்போ வந்து எங்க அக்கம்மா செத்தாதான் நான் அந்த வீட்டுல இருப்பேன்னு சொல்லி என் மனைவி சொல்லிடுவா. அதனால எனக்கு ரொம்ப கோவம் வந்து நான் அவளை அடிச்சிருவேன். ஏன்னா எங்க அக்கம்மா தான் என்ன சின்ன வயசுல இருந்தே வளர்த்துட்டு வராங்க. ஆனா இவ எங்க அக்கம்மாவை பத்தி இவ அப்படி பேசினோடனே எனக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு அதனால அடிச்சுட்டேன், நீ உங்க வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி தேவராஜன் வந்து சொல்லுவாரு. இப்போ இந்த கதையெல்லாம் ஹென்றி கேட்டுட்டு இருப்பான். ஆனா ஹென்றியை பத்தி எந்த விஷயத்தையும் தேவராஜன் கேட்க மாட்டான். ஏன்னா அவன் சொல்றப்ப சொல்லட்டும்னு சொல்லி அவனுடைய சுதந்திரத்துக்கே விட்டுருவாரு. இப்போ வந்து தேவராஜன் வந்து கீழே போய் அக்கமாட்டா வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டு அந்த ஒரு பயிர் வாங்கிட்டு வருவாரு. பயிர் வாங்கிட்டு வந்து மேல ஹென்ரிக்கு சாப்பிட கொடுப்பாரு. அப்போ வந்து அந்த ஏத்த வீடை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு சொல்லி ஹென்றி வந்து தேவராஜன்ட்ட கேட்பாரு. அப்போ வந்து இது வந்து இதை பத்தி ரொம்ப தெரியாத, ஆனா அந்த வீட்டுல ஒருத்தர் இருந்தாரு, அவர் பேர் பழனி. அந்த பழனிங்கிறவர் வந்து அந்த ஊர்ல அந்த வீட்டுல வந்து தூக்கு போட்டு இறந்துட்டார். அவர் ஒரு பரிகாரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இவ்வளவு மட்டும் தான் தெரியும், இதை பத்தி எனக்கு வேற எதுவும் தெரியாதுன்னு சொல்லி தேவராஜன் சொல்லுவாரு. ஆனா ஹென்றி சொல்லுவாரு, இதை பத்தி எனக்கு வேற எதுவும் தெரியல, அவர் பேர் பழனி தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நான் இதை பத்தி அக்கா மாட்ட கேட்டாதான் தெரியும்னு சொல்லி தேவராஜன் சொல்லிட்டு கீழே போவாரு. கீழே போய் அக்கா மாட்ட இதை பத்தி விஷயங்கள் கேட்பாரு. அக்கா சொல்லுவாங்க, ஆமா இது உண்மைதான், அவர் பேர் பழனிதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அக்கம்மா அப்படி சொன்னோடனே தேவராஜனுக்கு தோணும், இவன் ஹென்ரிக்கு வந்து இந்த வீட்டை பத்தி ஏதோ விஷயங்கள் தெரியும், இதை பத்தி நமக்கு தெரியுமான்னு கேக்குறான், இதை பத்தி ஏதோ தகவல்கள் வந்து ஹென்ரிக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தேவராஜன் தெரிஞ்சுக்குவாரு. அப்புறம் ஹென்றி வந்து அந்த ஊருக்கு எதுக்காக வந்தா அப்படின்னா மணியக்காரரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மணியக்காரர் வந்து அன்னைக்கு ஈவினிங் வீட்டுல இல்ல, அடுத்த நாள் காலையில எழுந்துச்சு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவராஜன் சொல்லுவாரு.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதுக்குள்ள நிறைய கான்வர்சேஷன் வரும், நிறைய உரையாடல்கள், நிறைய சம்பவங்கள் வரும். இதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் வாசிக்கும் போது ஜெயகாந்தன் ஐயா வந்து ரொம்ப அருமையா அந்த நாவலை எழுதிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில எழுந்துச்சு அவங்க காஃபி குடிச்சிட்டு மணியக்காரரை பார்க்க போவாங்க. அப்போ இடையில வந்து அந்த ஒரு காஃபி ஷாப்ல துரைக்கண்ணை பார்ப்பாங்க. துரைக்கண்ணை பார்த்துட்டு துரைக்கண்ணை வந்து சில விஷயங்கள் ரெண்டு பேரும் பேசுவாங்க, சிரிப்பாங்க. அப்புறம் வந்து எதுக்காக அந்த ஊருக்கு வந்தான்னு சொல்லி துரைக்கண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட யார் ஹென்றி வந்து யாருன்னு தெரிய வர்ற மாதிரி இருக்கும். அப்போ வந்து சொல்லுவாரு, உனக்கு அதை பத்திலாம் தேவராஜன் சொல்லுவாரு, உனக்கு அதை பத்திலாம் தெரியாது, நீ அப்பெல்லாம் பிறந்திருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பாழடைஞ்ச வீட்டை பத்தி அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது சிரிச்சுக்குவாங்க. இப்ப அடுத்து வந்து மணியக்காரரை பார்க்க போகும்போது மணியக்காரர் வீட்டுல இருக்க மாட்டாரு. ஏன்னா மணியக்காரருடைய மகளுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கும். அதனால மணியக்காரர் வந்து பிஸியா இருப்பாரு. அதனால இப்ப பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஹென்ரியும் தேவராஜனும் ஆத்துல வந்து குளிக்க போயிருவாங்க. இப்ப குளிக்க போயிட்டு எல்லாம் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, நைட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. நைட்டு வீட்டுக்கு வந்து அப்பதான் ஹென்றி வந்து தான் எதுக்காக இந்த ஊருக்கு வந்தேன்னு சொல்லிட்டு தான் சொல்லுவான் தேவராஜன், இந்த மாதிரி எங்க அப்பா வந்து எங்க அப்பாவுடைய சொத்துக்கள் இந்த ஊர்ல இருக்குன்னு சொன்னாரு, நான் அதோடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எங்க அப்பாவுடைய புகைப்படம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், அந்த சொத்துக்கள்லாம் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்பதான் அந்த வீடை பார்க்கும் போதெல்லாம் ஹென்ரிக்கு வந்து அவங்க பப்பா ஞாபகம் வரும். அதாவது பப்பா வந்து அவன் ஹென்றி வந்து எப்படி பிறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பப்பாவும் அவனும் ஒரு நாள் பார்க்ல இருக்கும்போது அவங்க பப்பா வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு நானும் அவங்க அம்மா வந்து அந்த பரிகாரி கூட போயிட்டாங்க, அதனால அந்த ஊர்ல எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹென்ரியோட அப்பாவாகிய சபாபதி பிள்ளை வந்து சொத்து எல்லா பத்திரங்களையும் எடுத்துட்டு வேற ஊருக்கு போயிட்டேன், மிலிட்ரிக்கு போயிட்டேன். அப்போ வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து ஒரு பொண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். நான் அப்புறம் நாங்க அந்த ஊர்ல கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்தோம். அப்புறம் அந்த இடத்துல வந்து குண்டு போட்டுட்டாங்க. அதனால வந்து என்னுடைய நண்பனுக்கு வந்து ரொம்ப காயம் பட்டுட்டு அதனால ஊருக்கு திரும்பணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து ரயில் நிலையத்துக்கு வந்தோம். அப்போ அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது அங்க மறுபடியும் குண்டு போட்டுட்டாங்க. அதனால என் நண்பனுக்கு ரொம்ப காயம் ஏற்பட்டுட்டு அந்த நேரத்துல ஒரு குழந்தை அழுற சத்தம் கேட்டுச்சு. அந்த குழந்தைதான் நீ அவனை எடுத்துட்டு வரும்போது அந்த நிலைமை வந்து ரொம்ப மோசமாயிட்டு என்னோட நண்பனுக்கு. அப்ப வந்து என் நண்பன் வந்து அவனுடைய மனைவி கைய வந்து என் கையில கொடுத்து இவளை பத்திரமா பாத்துக்கன்னு சொல்லிட்டு இறந்து போயிட்டான். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அவன் இறந்து போனது. அப்போ வந்து அந்த உன்னை ஹென்றி வந்து குழந்தையா இருக்கும்போது உன்னையும் தூக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இப்படிதான் அங்க ஹென்றி அம்மாவும் அப்பாவும் ரியல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிடையாது, ஹென்றி அவங்களுக்கு பிறந்த குழந்தை கிடையாது. இப்படி மூணு பேருமே எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லாம அந்த ஹென்ரிய வந்து ரொம்ப பாசத்தோட வளர்த்து அவங்க அம்மா இறந்துருவாங்க. ஹென்றி அப்பாவும் இங்க வர்றதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி இறந்துருவாரு. இந்த விஷயங்கள்லாம் தேவராஜன் அவர் சொல்லும் போது தேவராஜர் வந்து ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்பாரு, என்னது உங்க அப்பா இறந்து 3 நாள் தான் ஆச்சா, ஆனா நீ இவ்வளவு சந்தோஷமா இருக்கியே எப்படி அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட கேட்பாரு. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நம்மளுக்கு, எப்படி ஹென்றி வந்து இந்த விஷயங்கள்லாம் தாங்கிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அந்த கிராமத்துல ஒவ்வொரு விஷயத்தையும் ரசிச்சுக்கிட்டு தேவராஜன் கூட ரொம்ப பாசமா இருப்பான்.
அந்த வீட்டுல வந்து அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவன் வந்து தன்னுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே வெளிப்படையா சொல்லாம எல்லாத்தையும் மனசுலயே வச்சுட்டு அந்த கிராமத்துல ஒவ்வொருத்தங்கிட்டையும் ரொம்ப பாசத்தோட பழகிட்டு இருப்பாரு ஹென்றி. இப்போ அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சு. அவங்க வந்து பஞ்சாயத்து கொடுத்து மணியக்காரர் அந்த அந்த பஞ்சாயத்து தலைவராகிய மணியக்காரர்கிட்ட வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. உடனே அந்த பத்திரத்தெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ மணியக்காரருக்கு வந்து சபாபதி பிள்ளையை சின்ன வயசுல இருந்தே தெரியும். அப்போ வந்து சபாபதி பிள்ளையோடைய புகைப்படம் ஏதாவது வச்சிருக்கியப்பான்னு சொல்லி கேட்கும்போது ஹென்றி வந்து கொஞ்சம் கூனி குறுக்கி அந்த இடத்துல கொடுப்பாரு. ஏன்னா அந்த போட்டோல வந்து ஹென்ரியோட அப்பா வந்து அந்த அவங்க முதல்ல கல்யாணம் பண்ண ஒய்ஃப் கூட இல்லாம அந்த கடைசியில அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் கூட நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து மணியக்காரரை பார்த்துட்டு சபாபதி பிள்ளையா இது, ரொம்ப மாறிட்டாருன்னு சொல்லி ஹென்ரிட்ட மறுபடியும் கொடுக்க போகும்போது அந்த புகைப்படம் கை தவறி கீழே விழுந்துடும். அப்போ வந்து அந்த பஞ்சாயத்துல இருக்கிற இன்னொருத்தர் வந்து அதை கையில எடுத்துட்டு என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அவர் பேர் வந்து என்னதுன்னா அந்த புத்தகத்துல கொடுத்துருக்கு. ஆனா இந்த இதுல நான் அந்த பஞ்சாயத்துல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஹென்ரிட்ட வந்து சுவிகார புத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்துல எழுதியிருக்கும். அது நான் அப்போ வந்து அந்த பஞ்சாயத்துல இருக்க ஒருத்தர் என்ன கேட்பாரு அப்படின்னா, நீ வந்து உன்ன சுவிகார புத்திரன்னு போட்டிருக்க, நீ உண்மையில அவங்களுக்கு பிறந்த குழந்தை தானா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வந்து துரைக்கண்ணுக்கு கொஞ்சம் கோவம் வந்துரும். ஆக்சுவலா ஹென்ரிக்கு தான் கோவம் வரும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஆனா வந்து ஹென்ரிக்கு கோவம் வராது. துரைக்கண்ணு கோவப்பட்டு யார் யாருக்கு பிறந்தா என்ன, சொத்து பத்திரத்துல என்ன போட்டிருக்கோ அதுபடி செய்யுங்க, எந்த சொத்துமே எனக்கு வேண்டாம், நான் எங்க அண்ணன் வந்து எனக்கான சொத்தை கொடுத்தாரு, ஆனா நான் வந்து அதை ஊதாரித்தனமா செலவு பண்ணிட்டேன், இவ்வளவு நாள் எங்க அண்ணனோட சொத்துக்களை நான் பாதுகாத்துட்டு தான் வந்தேனே ஒழிய அதை அனுபவிக்கிறேன் நான் ஒரு நாள் நினைச்சது இல்ல. அதனால இப்போ வந்து எங்க அண்ணனோட பையனே வந்து நிக்காரு, அதனால இந்த சொத்துக்கள் எல்லாமே எங்க அண்ணனோட பையனாகி ஹென்ரிக்கு தான் போய் சேரணும்னு சொல்லி சொல்லிடுவாரு. இந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே துரைக்கண்ணு மேல ஒரு மரியாதையும், இவர் வந்து இப்படி ஒரு உதார்த்தமா இருக்காரா அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணமும் ஏற்படும் அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து துரைக்கண்ணுடைய ஒரு நல்ல குணம் வந்து வெளிப்படும். இப்போ வந்து பத்திரம் எழுத ஆரம்பிப்பாங்க. மணியக்காரர் சொல்ல சொல்ல தேவராஜன் வந்து எழுத ஆரம்பிப்பாரு. எழுதிட்டு இந்த தேவராஜன் வந்து நான் வாசிக்கேன், இதுல வந்து எதை விடணும் எதை சேர்க்கணும்னு சொல்லி நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தேவராஜன் வாசிக்க ஆரம்பிப்பாரு. எப்படி வாசிப்பாரு அப்படின்னா, மேற்கண்ட சொத்துக்களின் உரிமைக்காரரான சபாபதி பிள்ளையின் சுவிகார புத்திரரான ஹென்ரிக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது துரைக்கண்ணு வந்து நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு, அதுதான் ஹென்றி இப்ப வந்து சபாபதி பிள்ளையோட பையன் முடிவாயிடுச்சுல, அதனால ஹென்றி பிள்ளைன்னு சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த இடத்துல ரொம்ப நம்மளுக்கு வந்து நம்மளுக்கே ஒரு டச்சிங்கா இருந்த மாதிரி இருக்கு. எப்படின்னா சபாபதி பிள்ளையோட பையனை ஹென்ரிய வந்து இந்த இடத்துல சபாபதி பிள்ளை அப்படின்னு சொல்லும் போது என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த ஊர்ல வந்து அவங்களை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல தெரிய வருது. ஹென்றி பிள்ளை அப்படின்னு சொல்லி எழுதுங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஹென்ரிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிரும் ஹென்றி பிள்ளை அப்படின்னு சொல்லும் போது. தேவராஜனும் ஹென்றி பிள்ளைன்னு எழுதிப்பாரு. எழுதிட்டு ஹென்றி பிள்ளை அப்படின்னு சொல்லி திருத்தி வாசிப்பாங்க. இப்போ வந்து ஹென்றி வந்து சொல்லுவான், எனக்கு வந்து அந்த வீடு மட்டும் போதும், மத்த எல்லாமே எங்க அப்பாவுடைய தம்பியாகி துரைக்கண்ணுக்கே கொடுத்துருங்க, எனக்கு வீடு இல்லைனாலும் போதும், இந்த ஊர்ல நான் இருந்தா போதும், இந்த ஊர்ல நீங்க என்னை ஏத்துக்கிட்டதே ஒரு பெரிய விஷயம் சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொல்லுவாரு. இப்போ வந்து எல்லாமே சந்தோஷமா முடிவா முடிஞ்சிடும். இப்போ வந்து அந்த வீடு வந்து ஹென்ரிக்கு போயிரும். ஹென்றி வந்து அந்த வீட்டுக்கு போலான்னு சொல்லி சந்தோஷமா போயிட்டு இருக்கும்போது தேவராஜனுக்கு வந்து அவரை பிரியறதுக்கு மனசு இல்ல. துரைக்கண்ணு வந்து வா நம்ம வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு ஹென்ரி வந்து கூப்பிடுவாரு. தேவராஜன் சொல்லுவாரு, இன்னைக்கு ஒரு நாள் அவனை எங்க வீட்டுல வச்சுட்டு நான் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹென்றி வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டு போவாங்க. இப்போ அங்க போயிட்டு நைட்டு வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்புறம் நான் சொன்னேன்ல, கடைசி 40 பக்கத்துல ஒரு கதாபாத்திரத்தை பத்தி சொல்லியிருக்கோம், முதல் 300 பக்கத்துல அந்த பத்தி சொல்லியிருக்காருன்னு சொன்னேன்ல, அந்த கேரக்டர் பேர் வந்து பேபி அப்படின்னு சொல்லி இந்த சொல்லலாம். ஏன்னா அந்த முதல்ல வந்து ஒரு அந்த லாரியில வரும்போது அந்த வளைவுல இருந்து ஒரு குளத்துல ஒரு பெண் நிர்வாணமா குளிச்சுட்டு இருந்தான்னு சொல்லுவேன்ல, அந்த பெண்ணு வந்து எந்த ஆடையுமே அணியாம அந்த இடத்துல நின்னுட்டு இருப்பா. ஒரு செங்கல் பின்ன ஒரு செவுருக்கு பின்னாடி நின்னுட்டு இருப்பா. அப்ப வந்து அவளை பைத்தியம் சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து அந்த புத்தகத்துல அப்படிதான் கொடுத்துருக்கோம். இவ வந்து யார் பேச்சையும் கேட்கறது இல்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லுவாங்க. அப்போ வந்து ஹென்றி வந்து அந்த எந்த ஒரு தப்பான எண்ணத்தோட இல்லாம அந்த செவுரு பக்கத்துல போயிட்டு பேபி இந்த ட்ரெஸ் போட்டுக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த பொண்ணும் புரிஞ்ச மாதிரி தலையாடிட்டு அந்த ட்ரெஸ் வந்து வாங்கிப்பா. தேவராஜனுக்கும் துரைக்கனுக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், நம்ம யார் சொல்லியும் கேட்காத இந்த பொண்ணு எப்படி ஹென்றி சொல்லி கேட்டுக்கிட்டா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப ஆச்சரியமா பாப்பாங்க. அந்த பொண்ணு ட்ரெஸ் போட்டுட்டு வருவா. இவதான் நம்ம வீட்டுக்கு வர ஃபர்ஸ்ட் கெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஹென்றி வந்து சந்தோஷமா அவளை வந்து அந்த வீட்டுக்கு கூட்டு போவான். அப்போ வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து அந்த பொண்ணை அந்த வீட்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பண்ண ஆரம்பிப்பா. திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த ட்ரெஸ் மட்டும் இந்த வீட்டுல இருக்கும், அந்த பொண்ணு காணும். ஹென்றி வந்து வீடு ஃபுல்லா தேடு பாப்பான். ஆனா வந்து அவ இருக்க மாட்டா. கடைசியில பின்னாடி வந்து போய் அந்த வயல் வெளியில போய் பார்த்தா அவ வந்து மறுபடியும் அந்த ஆடையே இல்லாம நிர்வாணமா போயிட்டு இருப்பா. அப்ப வந்து ஹென்றி சொல்லுவான், பேபி இந்த வீட்டோட கதவு உனக்கு எப்பவுமே திறந்துதான் இருக்கும், நீ எப்ப வேணாலும் இந்த வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எதிர்பார்ப்போட ஒரு எண்ணத்தோட இந்த கதை வந்து முடிஞ்சிருக்கும். இந்த நாவலை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு முடிவோட அந்த நாவல் முடிஞ்சிருக்கும். இது வந்து ஹென்றி தேவராஜன், அப்புறம் ஹென்றி துரைக்கண்ணு, ஹென்றி அவங்களோட பாப்பா, இவங்களுடைய அந்த பாண்டிங், அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவங்க பாப்பா வந்து இந்த இதுவே ஒரு கதை தான், அந்த கதைக்குள்ள ஒரு கதை. அதாவது அவங்க பாப்பா வந்து நிறைய கதைகளை வந்து ஹென்றி சொல்லியிருப்பாங்க. ஹென்ரிய வந்து ரொம்ப பாசத்தோட வளர்த்திருப்பாங்க. எந்த ஒரு மதத்தையும் அவன் மேல திணிக்காம, அவன் எந்த மதத்தையும் பின்பற்றட்டும், அவன் படிச்சா படிக்கட்டும், படிக்காட்டி போட்டும், அவன் இஷ்டப்படி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாப்பா வந்து அவனை சுதந்திரமா வளர்த்திருப்பாங்க. தொடர்ந்து இந்த நாவலுக்குள்ள நம்ம பயணம் செய்யும் போது ஹென்றி வந்து நம்மள மாதிரி ஒரு மனித உணர்ச்சி கொண்டவன் தான் அப்படிங்கிற உண்மை வந்து வெளியாகுது. இன்னும் தெளிவா நம்ம சொல்ல போனா ஹென்றி வந்து நம்மளை விட அதிக மனுஷத்தன்மை கொண்டவன் அப்படிங்கிறதும் வெளிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர ராமசாமி அப்படிங்கிறவர் இந்த புத்தகத்தை குறிச்சு சொல்லியிருக்காரு. இன்னும் இந்த நாவல் வந்து எல்லாருமே நல்லா படிக்க வேண்டிய ஒரு நாவல். அது மட்டும் இல்லாம இந்த நாவல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து வாசிக்கும் போது, அது சில இடங்களை வாசிக்கும் போது நம்மளுக்கே கஷ்டமா இருக்கும். சில இடங்களை வாசிக்கும் போது இப்படி ஒரு கதாபாத்திரமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த நாவல் வந்து ரொம்ப ஆச்சரியம் தரக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்குது. மீண்டும் ஒரு முறை எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிமா. எந்த ஊர், பெற்றோர் யார், என்ன இனம் என்று தெரியாத, அதை பற்றி கவலை கொள்ளாத ஓர் உலக பொது மனிதனை கதாபாத்திரமாக்கி அவன் எதிர்கொள்ளும் அனுபவங்களின் மூலம் வாழ்க்கையின் போக்கை உணர்த்தும் இந்த நாவல் இன்றும் ஓர் கலைப்படைப்பாக நிமிர்ந்து நிற்பது இந்நாவலின் தனி சிறப்பு. அத்தகைய நாவலின் சிறப்பை அழகுடன் சிறப்பாக எடுத்துரைத்த மாணவிக்கு நன்றி. இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெற்றது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.